today challenge சுத்துக்கு சேலஞ்ச். video பார்க்கற லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, video பட்டனை கிளிக் பண்ணுங்க.
செய்க தரமான செய்க.
சேலஞ்ச் குச்சி சுத்துறோம் முடியல.
என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அட மறுபடியும் சொல்றேன், மறந்துடு.
என்னால முடியல.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது, நூத்தி பத்து.
அடே என்ன சொல்வது தெரியல.
தண்ணி சுண்ணாம்பு ஊத்துங்க. இன்னைக்கே சொல்லிடுறியா?
மறந்துட்டியா?
இன்னைக்கே சொல்லிடுற. சங்கீத ஸ்வரங்கள்
சிந்தாம தண்ணி ஊத்துங்க.
அடேங்கப்பா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இதான் மோகனூர் நம் மாமரத்து.
இவன் மூஞ்ச பார்த்தா தோசை சாப்பிட ஆசையே போயிடும் போல. இவனை மட்டும்
ரைட்டா, சரி ரைட்டா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
வா வா வா. குறுக்க கம்மி மறந்துட்டேனே.
என்னடி வாய்ஸ் இது?
ஏதாவது கலகலன்னு பேசுங்க. ஏதோ பெரிய காரியத்துக்கு வந்த மாதிரி நின்னுட்டு இருக்கீங்க எல்லாம்.
ஏன் சைலண்டா இருக்கீங்க? ஏதாவது பேசுங்க.
ஹலோ.
ஹலோ.
வா.
ஹலோ.
சுத்த ஸ்டார்ட். One two
தப்பு எவ்வளவு இல்ல? அடுத்த game விளையாட போறவங்க பெங்கமேடு சுஜி. திரும்ப திரும்ப அப்படி அப்படி. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. கைப்பிடிக்க போகணும், கைப்பிடிக்க போகணும்.
பாத்து பாத்து விழுந்துடாத. நீ வந்து out out out
out out. அடுத்த தேங்காய் வந்து ஈசனத்த சாந்தி. எல்லாத்துக்கும் ஊரு பேரு. நான் தான் கருப்பா கொடுக்குறாரு.
அப்ப அவங்க ஏலூர் லாலா கடை சந்தை.
சந்தை ஏலூர்.
லாலா கடை சந்தை.
ம் எங்க சாந்தியோட சின்ன சாந்தி. அடுத்த சாந்தி. ஐயோ, இந்த பிள்ளை எல்லாமே திட்டுறாங்களே. இந்த பிள்ளை நல்ல பிள்ளையே கிடையாது. சீ, வரல கிளம்பு. ஒரு ஆள் இல்ல விட்டுருங்க. ஜாலியா வச்சிருக்கோம். பிள்ளையெல்லாம் வேண்டாம் விடுறோம். அரைச்சா லட்டுக்கு தேவை ச- சாந்தி பூந்தி. Sorry, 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 sorry.
அவனை சொல்லி நிறுத்துங்கடா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்து.
சரி, வா வா, ரீடேக் ரீடேக். அது ஒன்ஸ் மோர். அடடே அடே அடே.
லட்டு லட்டுக்கு தேவை.
ஆ லட்டுக்கு தேவை பூந்தி. இதை எங்களோட ம் சுத்துங்க. யாரும் இல்லாம சுத்த மாட்டேன். மூணு நாலு ஆறு ஏழு ஏழு வரல, ஏழு வரல.
சுத்தி சுத்தி வரான் என்ன இவன்?
Out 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 out.
என்ன இது?
உங்களை தள்ளி விட்டு அவுட் அவுட். அவ்வளவுதான், அவுட்ரா. ஏழு சுத்தம் சுத்துனாங்க.
Out out out.
அடுத்த நிதிஷ்.
எப்படி இருந்து அப்படி
அக்கா பேரு யாழினி.
சச்சின் பட ஹீரோயினி பேரு ஷாலினி.
இதுதான் எங்க யாழினி.
இதுதான் எங்க யாழினி. திருமணி.
அம்மா பண்ணுங்க. மெதுவாங்க. Two three four five six seven eight.
ஒன்பது பத்து.
ம் போ. ஒன்பது கண்டா உங்க அப்பா என்ன மூணு. போ போ போ. ஓட்டு ஓடு ஓடு ஓடு. அதை மூடியில் தண்ணி ஊத்தாமா. ஏய் கை வைக்க கூடாது, கையை பிடிக்கக்கூடாது.
ஒத்தரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
ஏய்
கையை வைக்காம கையை பிடிக்காம அப்புறம்
அந்த பிள்ளை ஊத்தாது வா.
ஓ ஊத்திருச்சு.
ஆ சிந்திட்டேன். கரெக்டா ஊத்திட்டு சிந்திட்டேன்.
ஆறு எப்போ பார்த்தாரு எட்டி பார்த்துட்டு போயிட்டு
கீழே சிந்திருக்க பாரு. அவுட்டு.
நீ திரும்ப நீ வந்துரு. ஆமா
எல்லாம் தொப்பைய உள்ள வாங்குங்க, தொப்பைய உள்ள வாங்குங்க. ஆ விஜய் நடிச்ச படம் குஷி.
இருங்க இருங்க.
இதுதான் எங்க ஜெசி.
ஜெசி வாங்கள் ஜெசி, நீங்கள் சுத்துங்கள் ஜெசி.
சுத்துமா சுத்துமா சுத்துமா.
என்னம்மா பொட்டு வைக்கிற?
ஒன்னு ஒன்றரை ஒன்னே முக்கா ரெண்டே கால் மூணு நாலு ஏழு சி மூ அஞ்சு
உங்க அப்பா நினைச்சு சுத்து. வெயிட் கரோ. மூணு நாலு அஞ்சு ஆறு வேகமா வேகமா ஏழு வேகமா வேகமா எட்டு ஓ ஒன்பது பத்து பத்து பத்து.
ஆ அக்கா வந்திருக்கேன்டா. பத்து. ஆ குச்சி கீழே போட்டுருங்க.
ஓடு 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 வேகமா ஓடு. ஊத்து ஊத்து ஊத்து.
எடுக்கும் போதே வா.
Out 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 out
ah மூடி இங்க இருக்கு. அவ்வளவுதான்
out. ஆ அவன் பிள்ளை எங்க பிள்ளைங்களா இல்லை
அவுட். ஆ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா குந்தினி.
சொல்டா.
இதுதான் எங்க நந்தினி.
எங்களோட நந்தினி.
நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல.
ஆ சுத்தணும்.
சுத்தினி.
சுந்தனி ஒன்று ஏலூருக்கு பஸ்ஸு இல்லை ஆம்புலன்ஸு.
ஒன்னு ரெண்டு
டெட் பாடி டெட் பாடி.
மூணு. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏ குச்ச சுத்தணும், நீ குச்ச சுத்திட்டு இருக்க.
ஏய் இவ்வளவு தூரம் வராதீங்க, அங்கேயே அவ்வளவுதான் பிளாட் ஆயிரும்.
என்ன இது?
போடா போடா, அவ்வளவுதான். Out out.
ஏ போகல, நீ இன்னும் கிளம்பலையா?
என்ன நினைக்கிறீங்க? அரிய என்ன கை பிடிச்சிருந்தா
அவ்வளவுதான். நாங்க நூத்தி எட்டுக்கு போன் பண்ணியாச்சு. இங்க பேஷண்ட் ரெடி எங்களுக்கு.
வா வா.
ஓகே
போஸ் போஸ்
ரோலிங்.
புஷ்பா திரும்புறாருன்னு போட்டு
ஓகேவா? நாய்க்கு இருக்கு சொரி, இவன் தான் எங்க குண்ட ஹரி.
No take retake retake. குண்டேன்னு வர வார்த்தை நோ
ஒருத்தனுக்கு ஒரு இதுதான், அவ்வளவுதான்.
நோ, அது வந்து தப்பா இருக்குது.
என்ன தப்பா இருக்கு?
ரீட்டான்றத ஒரு விஜய் ஒரு அஜித்
அலே வாடா.
அது சொன்ன வீடியோ நம்ம நிறைய பேர் ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க.
ஐயோ, அப்ப நீ மட்டும் ஒல்லி இருந்தா தெரியுது வீடியோல. உச்ச புடிச்சு சுத்த பாருடா, பொங்கல் வந்துடும்.
மூணு
ரெண்டு மூணு நாலு நாலரை.
பத்து பத்து புடி புடி. ஏய் மூடி யார் எங்கிட்ட எடுத்து வச்சது? ஆல்ரெடி எங்கிட்டு தான் இருக்கா?
ஆஹா, கீழே செஞ்சுட்டான். அவ்வளவுதான் அவ்வளவுதான், அங்கெல்லாம் கீழே தான் ஊத்துது.
ஆணிக்கு எழுபத்தி இதுதான் எங்களோட நெத்தி. அக்காடா வாய்ஸ் என்னடா என்னடா வாய்ஸ்? அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. என்னடா சிக்கன், நாங்களே சிக்கன்டா அப்படின்னு வர மாதிரி போறான். பாடு பிள்ளைங்க நம்ம ஊத்திட்டு out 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 out. இந்த கட்சி
ஏய், இவர்தான் எங்க மொட்டை ராஜேந்திரன். நீங்க பேசுங்க மொட்டை ராஜேந்திரா, அவன மைக் கொடுங்க.
பேசு பேசு பேசு. என்ன சிந்துச்சு? ஓ வாயில என்ன சிந்துச்சு?
அடுத்து
அடுத்தது வந்து கடைசியா பண்ணிக்கிறேன் நான்.
நந்தினி நந்தினி போ.
நந்தினி.
ஆத்திர புடிச்சா ஒரு சொறி. அடுத்தது எங்க ஹரி.
அரி என்ன பயலுகடா.
சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா குந்துனி.
ஏய், எல்லாத்துக்கும் கமெண்ட் பாஸ் பண்ணாங்கல்ல.
ஏ நீ என்ன வீட்டுக்கு போலியா?
மைக்க மாதிரி சம்மதம் இல்லாம
போ, அவங்களோட பால் விளையாட போ.
ஹரி மைக்க மாட்டேன்.
ரோலிங்கே இருக்கும். ஏய், ரோலிங்கே இருக்கு.
வீட்டுக்கு போகுதுடா. ரோலிங்ல இருக்கேன் நான்.
live போடுறா.
ஓகே, ரெடி ரெடி, வாங்க வாங்க வாங்க.
டயலாக் என்னது?
டைலாக் என்ன?
பொன்னியின் செல்வன்ல நடிக்கிறது நான் குந்தவி, இதுதான் எங்க வீட்டு நந்தினி.
ஆ, பொன்னியின் செல்வன்.
அதான்
மைக்க பசங்க எங்கிட்டயாவது கொடு.
சூடா சேலஞ்சோட பண்ண போறது பிளஸி, கன்னியாகுமரி பிளஸி. இப்போ இல்ல. ம்
ஒன்
அடிச்சு விழுந்துடாத.
பொறுமையா சுத்து, கீழே போயிடாத.
சுத்திக்கிட்டே தாத்தா மண்ணில் இறங்கிருமா? ஆ பார்த்தா எங்கம்மா ஆடிக்கிட்டே போகுது. இந்த பிள்ளை என்ன பார்த்ததுக்கு ஆடு, பார்த்துக்கிட்டே பார்த்ததுக்கு ஆடுது.
இந்த சேலஞ்சோட வின்னர்
பிளஸி, கன்னியாகுமரி பிளஸி.